அந்த பொண்ணுக்கு தலைமுடியெல்லாம் எடுத்திருக்காங்களாம். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி குடமுழுக்கு மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. தண்ணி ஊற்றிருக்காங்க தலையை தலை மேலே.
யாரு?
சித்ராவோட வீட்டில் அவங்க அப்பா அம்மா. அப்போது இவன் என்ன சொல்கிறான், ஹேமநாத் என்ன சொல்கிறா, இது என்ன இது புது பழக்கமாக இருக்குது. கரெக்டாக சித்ரா இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி யார் அவனுக்கு சித்ராவுக்கு வந்து அந்த பிரயோகம் பண்ணாங்களே, அவங்க வீட்டில் வேற்று மதத்துக்காரவங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு இறக்குறாங்களே.
அப்படியா?
அதான் உண்மை.
ஓஹோ.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் சித்ரா இறக்குறான். உலகமே வந்து ஊரே வந்து அவன் காரி துப்பிடுச்சு.
ஆமா,
எவ்வளவோ பேசக்கூடாதோ அவ்வளவோ பேசி அவனை நாசம் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து சாவ வேண்டியது சித்ராவே கிடையாது, சாக வேண்டியது ஹேம்நாத்.
அத எப்படிமா காளியம்மாவோட சக்தி இந்த அளவுக்கு லைவா எப்படிமா?
<laughs> ஆமா, அது அதுதான் அவளோட சக்தி. மாந்திரீகத்துல என்னன்னா எப்படி வேணா நம்மள செய்யற செஞ்சிருவாங்க.
கரெக்ட்.
எல்லாம் நினைச்சுக்காங்க தூரமா இருக்கவங்க தான் நம்மளை வந்து பாம்பு போட்டு காலி பண்ணுவாங்க. கிடையவே கிடையாது.
<laughs>
பக்கத்துல இருக்கிறத ஊசி குத்தி நம்மளை காலி பண்ணிடுவான். குலதெய்வம், கிராம தெய்வதைகள், இஷ்ட தெய்வதைகள், இந்த மூணு தெய்வங்களும் நம்ம பக்கத்துல நின்றுட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு கதை.
ம்
எப்பேற்பட்ட சேவனையும் தவிடு பொடி ஆயிடும். என்னோட குடியில என் காளி இருக்கிற நான் அவளுக்கு பண்ற பூஜைகள், பலிகள், ஹோமங்கள் பண்ண பண்ணது பண்ணபடி இருப்பேன்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது யாரால அதை தடுக்கிறது சக்தி இந்த உலகத்துல உண்டா சொல்லு?
கரெக்ட்.
அந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கே உன் தலையெழுத்தை எழுதிருக்கணும். நீ மீறி வச்சுட்டா உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சக்கட்டத்துக்கு நீ போயிடுவ. அவன் மேல கஷ்டம் இருந்து அவன் மேல அந்த பழிபாவம் வந்தா என் கிட்ட வரவே முடியாது.
ம்
அம்மா அப்பவே அவனையே கேரம் போட்டு அடிக்காம அடிச்சிருப்பான். ப்ராக்டிக்கல போயிட்டு அவங்க கத்துக்கின பிறகுதான் அவன் ஆப்ரேஷனே பண்ண முடியும். அதே மாதிரி தான் மாந்திரிகமும். ஒரு ஒரு உயிரும் நம்ம வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு முக்கியம். பத்ரகாளி வந்து நீ அதல பாதாளத்துல இருந்தாலும் நீ தர்மத்தின் வழியில நின்று அம்மா தாயே என்னை காப்பாத்தி என்னை தூக்கத்துக்கு ஆள் இல்லையே, என்னை புதைக்கிறாங்களே, நான் இங்க ஒண்ணுமே இல்லாம இந்த மரணம் வாயில நிக்கிறேன்னா அந்த யமனையே வழிய வழியே போடான்னு சொல்லுவான்.
ஆமா.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கிறவங்க ரொம்ப பிரபலமானவங்க. Let's welcome Chamundi Malaika. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஆக்சுவலா வந்துட்டு நாங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியில இருக்கோம். ஏன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ ஜாக்கி vj chitra அவங்க வந்து இறந்துட்டாங்க.
<laughs>
ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்பவே பிரபலமா பேசப்பட்டது, நிறைய சர்ச்சையும் ஏற்படுத்திடுது. ஸோ அந்த கேஸ் வந்து இப்போ ரீசெண்டா வந்து ஒண்ணுமே இல்லாம உடஞ்சு போயிடுச்சு, புரியுதுங்களா? அது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக். அதாவது மாந்திரீகத்துல இவ்வளோ விஷயம் சாதிக்க முடியுமா அப்படின்றது வந்து எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சிருச்சு. அதுவும் நம்ம malaika அம்மா வந்து மாஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊரே பேசுது. சோ அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாம்மா. ஆக்சுவலி வந்து ஹேம்நாத் வந்து முத முதல்ல வந்து நம்மக்கிட்ட பேசும் பொழுது எனக்கே ரொம்ப ஷாக் ஆக்சுவலி. ஏன்னா நானும் வந்து அந்த பொண்ணோட ஃபேன் தான். நல்ல நடிகை, நல்ல அழகு, அதாவது ஒரு தமிழ் பொண்ணு, தமிழ் கலாச்சாரத்தில் பொண்ணு இந்த அளவுக்கு ஒரு பேர் புகழ் வந்து ரொம்ப நல்ல விஷயம். பட் ஆனால் மாந்திரீகத்தின் பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே மேல் பார்வையில் தான் பார்க்குறோம், மேலோட்டமாக பார்க்குறோம்.
ஆமா,
சி மேலோட்டமாக பார்க்கும் பொழுது கடல் வந்து எப்படி அலை பாயுது, பட் ஆனால் அதில் பாதாளத்தில் அலையே வராது. அந்த ஆழ்கடலோட ஆழத்தை இன்னி வரைக்கும் யாரால கண்டறிய முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
இன்னி வரைக்கும் அது உள்ளே இருக்கு, என்னென்ன இருக்குன்னு யாராலுமே நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியல. எந்த ஒரு விஞ்ஞானிகளும் இது வரைக்கும் ப்ரூஃப் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி தான் மேலோட்டமாக பார்க்குறவங்க மட்டும்தான் அது ஒரு கொலை வழக்காகவும் ஒரு சூசைட் வழக்காகவும் என்ன அது வந்து பார்க்கப்பட்டது.
ம்
வேம்நாத் வந்து நம்மக்கிட்ட வரும் பொழுது நான் முத முதல்ல அவன்கிட்ட கேட்டது என்னென்னா, இது வரைக்கும் என்ன நடந்தது, அதாவது என்னென்ன பூஜைக்கு கடைசியாக பண்ணீங்க, எங்கே யாராவது ஏதாவது யாராவது பூஜைகள் பரிகாரங்கள் இல்லை வேறு யாராவது உங்களுக்கு பண்ணாங்களா, வேறு யாராவது உங்களுக்கு பொருட்கள் கொடுத்தாங்களா, எனக்கு தெளிவாக சொல்லணும்.
ம்
ஏன்னா மாந்திரீகத்தில் என்னென்னா எப்படி வேணால் நம்மளை செய்யற செஞ்சிருவாங்க, அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
கரெக்ட். கூட இருக்கவங்களே கூட விலை போயிடுவாங்க.
நம்ம என்ன நினச்சிக்காங்க, தூரமாக இருக்கிறவங்க தான் நம்மளை வந்து பாம்பு போட்டு காலி பண்ணுவாங்க. கிடையவே கிடையாது.
<laughs>
பக்கத்தில் இருக்கிறத ஊசி குத்தி நம்மளை காலி பண்ணிடுவான். இதுதான் உண்மை. என்ன அப்படி கேட்கும் பொழுது ஆக்சுவலி அந்த பிரயோகத்தில் இது என்ன நம்ம என்ன நடக்குதுன்னா, திருவாமியூரில் வீடுக்கு பால் காய்ச்சி போகிறாங்க.
ம்
நார்மலாக நம்ம இந்து மதத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு வீடு புது வீடுக்கு போகும் பொழுது ஒரு விநாயகர் ஹோமம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற கிராம தெய்வத்தை கோவிலேருந்து காலங்காத்தால காமாட்சி விளக்குன்னு ஏற்றி அங்கேருந்து அரிசி பச்சரிசி வச்சு அது மேலே காமாட்சி விளக்கு ஏற்றி அங்கேருந்து கோயிலுக்கு இருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம ஓ ஓமத்தை பண்ணி நம்ம ஆரம்பிப்போம் தான் நம்மளுக்கு ஐதீகம். அது அதுதான் எல்லாமே நம்ம முன்னோர் காலத்தில் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
சரியா? அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன இங்கே என்ன நடக்குதுன்னா, வேறு ஒரு மதத்தை வச்சு அங்கே பூஜைகள் ச சில சடங்குகள் அங்கே வந்து பண்ணுறாங்க.
யாரு?
சித்ராவோட வீட்டில் அவங்க அப்பா அம்மாவே அப்பா அம்மா.
விஜய் சித்ராவோட அப்பா அம்மா. Okay okay.
அப்போது இவன் என்ன சொல்கிறான், ஏமநாத் என்ன சொல்கிறா, நான் வரமாட்டேன், இது என்ன இது புது பழக்கமாக இருக்குது, நம்மளோட இந்து கலாச்சாரத்தில் வந்து நம்மளோட இந்து முறைப்படி விநாயகர் ஹோமம் தானே பண்ணுவாங்க எல்லாருமே, நீங்கள் என்ன இதுமா பண்ணுறீங்க, எனக்கு அது இஷ்டம் இல்லை, வேணா உங்கள் அப்பா அம்மா சொன்ன நீயே கேட்டுக்க சொல்லிட்டு அவன் வந்து விலகி அவன் வேலையை பார்த்து போயிட்டான்.
ஆமா.
இதுதான் நடந்திருக்கு ஆக்சுவலி. அப்போ அந்த பரிகாரத்தில் என்ன பண்ணிக்காங்களா, அந்த பொண்ணுக்கு தலைமுடியெல்லாம் எடுத்திருக்காங்களாம், தண்ணி ஊற்றி அதாவது தண்ணி ஊற்றி குடமுழுக்கு மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க, தண்ணி ஊற்றிருக்காங்க தலையை தலை மேலே. ஸோ என்ன என்ன சாங்கியமோ அதை வந்து அவன் ரொம்ப கேட்டுக்கல. இது மட்டும் தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கான்.
ஒரு சின்ன சந்தேகமா, வீட்ல வந்து ஹோமம் பண்றதுக்கு இல்ல கிரகப்பிரவேசம் பண்றதுக்கோ எதுக்கு தலைமுடி எடுக்கணும்?
ம் ஹோமமே பண்ணலையே, அதனால வேற்று மத காரவங்க வந்து ஏதோ அது பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறமா தான் இவன் இந்த மாதிரி சொன்ன பிறகு நான் சொல்லி முடிச்சிடுறேன், இது மாதிரி சொல்லியிருக்கேன்.
ம்
அவனுக்கு வந்து விருப்பம் இல்லை, அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, கரெக்டாக சித்ரா இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி யார் அவனுக்கு சித்ராவுக்கு வந்து அந்த பிரயோகம் பண்ணாங்களே, அவங்க வீட்டில் வேற்று மதத்துக்காரவங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு இறக்குறாங்களே.
அப்படியா?
அதான் உண்மை.
ஓஹோ.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் சித்ரா இறக்குறா. இதுதான் உண்மையே. அதுக்கப்புறமா தான் நான் முழுக்க அந்த பூஜையில் பார்த்த பிறகு என்ன தெரியுதுன்னா, இது சாவ வேண்டியது சித்ராவே கிடையாது, சாக வேண்டியது ஏம்நாத்.
ஐயோ,
சேவனை பண்ணது ஏம்நாத்தை காலி பண்ணுறதுக்கு.
ஓ, புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? ஏம்நாத் கிட்ட இருந்து சித்ரா வெளியே வந்துடணும், பிரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஏம்நாத்துக்கு தான் சேவனை பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போது ஏம்நாத்துக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இவன் அந்த டைம் அந்த பிரயோகத்தில் இல்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவனோட குலதெய்வம் பச்சையம்மன், ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்.
ம்
நான் என்னோட இன்டர்வியூல எல்லா இன்டர்வியூ சொல்றது என்னன்னா, குலதெய்வம், கிராம தெய்வதைகள், இஷ்ட தெய்வதைகள், இந்த மூணு தெய்வங்களும் நம்ம பக்கத்துல நின்றுட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு கதை.
ம்
எப்பேற்பட்ட சேவனையும் தவிடு பொடி ஆயிடும். இதுதான் உண்மை. ஸோ இந்த பச்சையம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த ஏழு பூதகணங்களும் ஏழு முனீஸ்வரங்களும் காவலாக நிற்கிற தேவி அவ. சிவபெருமான சிவலிங்கத்துல அப்படியே உட்காந்து அவ வந்து பூஜை பண்றதா ஐதீகம். ஏழு இடத்து கூட அந்த அம்பிகையை பார்க்க மாட்டாளாம். அந்த அந்த தபஸ் இதுல வந்து இன்னமும் அம்பிகை இருக்கிறதா அதிகம் ஐதீகம். அதாவது பார்வதி தேவி பரமேஸ்வரனை இன்னைக்கும் பூஜை பண்ணியிருக்கா இருக்குன்னா ஐதீகம். அப்போ அவங்களுக்கு காவலை இத்தனை பூதகணங்களும் முனி முனிகளும் விநாயகர் முருகர் எல்லாமே இன்னைக்கும் காவலா இருக்கிறாங்கன்னு ஐதீகம்.
ம்
அப்பேற்பட்ட தெய்வத்தை இவன் குலதெய்வமா வச்சிருக்கிறான்.
ம் ஹேமந்த்.
புரியுதா உங்களுக்கு?
ம்
ஹேம்நாத். அப்போ என்ன நடக்குதுன்னா, பிரயோகம் பண்றவங்களும் ஃபர்ஸ்ட் இறக்குறாங்க.
ம்
பிரயோகம் பண்ண சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏம்நாத்துக்கு பண்ணாங்க பத்தி, அதனால இவ்வளவு போய் மாட்டிக்கிறா அதுல.
ம்
இதான் உண்மை. சரியா? இப்போ இருந்தாலும் ஏம்நாத்துக்கு அந்த தோஷத்தோட தாக்கம் இருக்கணும்ல, அதனால அவன் உள்ள போறான்.
ஆமா. எழுபத்தி ரெண்டு நாளாமா?
எழுபத்தி ரெண்டு நாள். அதனால உயிர் போறதுக்கு படி அவன் ஜெயிலில் போய் உட்கார்றான். இதான் உண்மை. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து எல்லாமே சொன்ன பிறகு நான் பிரயோகத்துல பார்த்துட்டேன். சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றேன். நான் கேட்டேன். அதாவது நம்ம மாந்திரிகம் என்பது எப்படின்னா, ஒரு உயிர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்ததை நம்ம காப்பாற்ற முடியும். அது எந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, மந்திரமாய கட்டு எப்பேற்பட்ட கட்டுகள் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையும் என்ன மாதிரி பிரச்சனையும், ஏவல் பில்லி சூனியம் பேசிக்கினே இருக்கலாம், அத்தனைக்குமே வந்து முடிவு என்பது பத்ரகாளியோட அந்த மயான பூஜை தான். அந்த பத்ரகாளிக்கு கிட்ட வந்து அந்த செய்கிற அந்த மகா யாகத்தின் முன்னாடி எப்பேற்பட்ட கட்டுகளும் பஸ்பமாக்கிருப்பான் அம்பிகை. அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்றேன், உனக்கு வந்து அவன் உன்னோட மனைவியே இறந்துட்டாளடா, நீ என்னடா பண்ணுறது சொல்லிட்டு கேட்குறேன். இப்போ உயிரே போயிடுச்சு இல்லைம்மா. அப்போ அவன் சொல்றான், உயிர் நான் வந்து உண்மையிலேயே அவன் மேலே வந்து காதலிச்சு லவ் பண்ணி நான் திருமணம் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி என்னோட எல்லா பணத்தும் செல்வத்தையும் நான் அவளுக்கு கொடுத்து தான் நான் பண்ணேன்.
லவ்.
நான் என்ன என்னோட ஏன்னா கொலைபலி என் மேலே வந்துருச்சே.
இது எவ்வளவு தப்பு இல்லம்மா?
இல்லை, உலகமே வந்து ஊரே வந்து அவன் காரி துப்பிடுச்சு.
ஆமா.
எவ்வளவோ பேசக்கூடாதோ அவ்வளவோ பேசி அவனை நாசம் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். புரியுதா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் சொல்லிட்டு நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றேம்மா?
கரெக்ட்டுமா.
அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம யாரு என்னன்னு தெரியாம நம்ம இஷ்டத்துக்கு பேசி அவனை எவ்வளோ அசிங்கப்படுத்தமோ. ஆனால் என்னன்னா எல்லாருமே அவனை வெளியவே வர முடியாது, அவன் அத்தியாயம் முடிஞ்சிருச்சு, அவன் கதை ஓவர், அவன் சாப்டர் க்ளோஸ்ன்னு தான் நினைச்சாங்க.
ஆமா
நல்லா புரிஞ்சுக்கோ. நான் எத்தனையோ என்னோட இதில் சொல்லிக்கிறேன், என்னோட இன்ட்ரோ சொல்லிக்கிறேன். பத்ரகாளி வந்து நீ அதல பாதாளத்துல இருந்தாலும் நீ தர்மத்தின் வழியில நின்று அம்மா தாயே என்னை காப்பாற்றி, என்னை தூக்கத்துக்கு ஆள் இல்லையே, என்னை புதைக்கிறாங்களே, நான் இங்கே ஒண்ணுமே இல்லாமல் இந்த மரணம் வாயில நிற்கிறேன்னா அந்த யமனையே வழிய வழியே போடான்னு சொல்லிடுவான்.
ஆமா
அப்பேற்பட்ட சக்தி சண்டிகா பரமேஸ்வரி. அந்த சண்டி என்ன சண்டை முண்டர்களோட தலையை வெட்டிட்டு பரமேஸ்வரி பராசக்தி மகா காளி ரூபம் எடுத்து அந்த சிவன் மேல நிற்கிற சாமுண்டீஸ்வரி வழிபடுறவன் நான்.
ஆமா.
புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது பேய் பிசாசு இல்லை, இந்த மாதிரி அதர்மத்தோட எந்த மாதிரி விஷயத்தையும் என்னால உடைச்சு அவங்க காப்பாற்ற முடியும்னு இது வந்து இந்த கலியுகத்துல இப்பேற்பட்ட கேஸை உடைச்சதுல நான் ரொம்ப மாற தட்டி நான் சொல்லிக்கிறேன். என் தாய்க்கு கோடான கோடி நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு உயிர் போனது பெரிய அதிர்ச்சி.
ம்
அதுல இருந்தே அவன் மீண்டு வர்றதுக்கு பல காலம் ஆகும். ஏன் சிலவங்க அவன் இறந்து கூட போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கறதுல நம்ம பார்க்குறோம் எவ்வளோ பேர் வந்து லவ் இந்த லவ்வர்ஸ் வந்து செத்து போய்க்கிறாங்க. என்ன சொல்றீங்க? அப்படி இருக்கும் பொழுது சின்னஞ்சிறு வயசு, இன்னும் ஒரு குழந்தை கூட பெற்று அவங்க வந்து எதுவுமே எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ கனவு கனவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு விஷயத்துல வந்து அவங்க வாழணும்னு போராடி இருப்பாங்க.
ஆமா அனுபவிக்கலையே.
எவ்வளோ சி இந்த காலத்துல வந்து வரதட்சணை இல்லாம ஒரு நயா பைசா கூட இன்னைக்கு வந்து காதல்லாம் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. சும்மா அதெல்லாம் ஒரு மாயை தான் எல்லாமே. கரெக்ட் தானே? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் யார் வந்து உண்மையா காதலிக்கிறாங்கம்மா நீங்க சொல்லுங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா எல்லாம் செக்ஸ், அதுதான்
எல்லாம் அந்த செக்ஷுவல் இதில் தான் எல்லாம் போறாங்க. என்ன இன்னைக்கு காலையில ஒரு பையன் கூட சுத்துறாங்க, சாயந்தரம் ஒரு பையன் வந்து இன்னொரு பொண்ணோட சுத்துறான். இந்த காதலை என்ன தெரியல. சரி, காதல் எவ்வளவு புனிதமானது. அந்த இருதயத்துக்கு ஒரு தடவை கதவு திறக்கும், உள்ள உட்காருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் பத்து பேர் உட்கார்ந்துக்காது, என்ன கெஸ்ட் ஹவுஸா அது?
<laughs> கரெக்ட்டுமா.
என்னம்மா சொல்ற? அப்படி இருக்கும் பொழுது இவன் எவ்வளோ ஒரு உண்மையா வந்து ரெண்டு பேர் வந்து அந்யூன்யமா வாழ்ந்து எல்லாமே அந்த வாழ்க்கை அந்த எவ்வளோ என்னென்ன கனவுகள் கண்டிருப்பாங்க சொல்லுங்க. அதெல்லாம் பொடி பொடியா ஆக்கிட்டாங்க. அப்போ ஏம்நாத்தோட உயிர் தான் போக வேண்டியது. ஆனா அந்த தேவி அந்த பர பரமேஸ்வரி அவளை காப்பாத்திட்டு அவனை காப்பாத்திட்டு இந்த ரெண்டுமே ஒரு ரெண்டு ஊருக்கு ரெண்டு உயிர் தான் காவாங்க. இதுதான் உண்மையும் கூட. சரியா? அப்ப நான் சொன்னேன், சரி நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். ஏன்னா எதா இருந்தாலும் அம்மாவோட அம்மா மேல பாரத்தை போட்டுட்டா அவளோட உத்தரவின்றி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏன்னா சி நம்மளோட மாந்திரிக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நாம யாரையுமே தேடி போகக்கூடாது.
ம்
இப்போ நானும் உன்னை தேடி வரக்கூடாது. என் முன்னாடி நீ கஷ்டப்பட்டு விழுந்திருந்தாலும் நான் உன்னை வந்து தூக்கி நிற்க வைக்கக்கூடாது. மாந்திரிக சாஸ்திரம் அதுதான். ஏன்னு கேள, ஏன்னா நீ அந்த கர்மாவை அனுபவிச்சு நிற்கிற.
ம்
ஒரு ஒருத்தரும் அந்த கர்மாவை அனுபவிக்கும் பொழுது நம்ம நடுவுல போயிட்டு அதை வந்து உடைக்க முடியாது. அதை உடைக்கவும் கூடாது. அது அதர்மம். புரியுதா? தெய்வத்துக்கே நம்ம செய்யற அது துரோகம். அது அந்த மாதிரி பண்ணவும் கூடாது. அது எந்த தெய்வமும் அதை அக்செப்ட் பண்ணவும் பண்ணாது. புரியுதா? ஆனால் இதே மாந்திரிக சாஸ்திரம் என்னதான் சொல்லுது, உன்னை நம்பி வரும் பொழுது, உன் வீட்டு வாசல் படியேறி வந்து நிற்கும் பொழுது, உன்னோட கோவில்ல அவங்க படியேறி வந்து நிற்கும் பொழுது என்னை காப்பாத்துமான்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப காளியே அவங்கள கூப்பிட்டு வந்து நிற்கிறான்னு ஐதீகம்.
ஓ,
புரியுதா உனக்கு? காளியே அவங்கள வர வைக்கிறான்னு அர்த்தம். காளியே அவங்க வர வச்சிருக்கான்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்காக உன்னோட பிரயோகத்தை எந்த எக்ஸ்ட்ரீமெல்லாம் நீ பல பயன்படுத்தலாம். அதுதான் நான் பண்ணேன்.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா. ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி என்னன்னா, பொதுவா இன்றைய காலகட்டத்துல வந்து மாந்திரீகம் அப்படின்னாலே அதெல்லாம் மூட நம்பிக்கை, பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படி இப்படின்வாங்க.
சொல்லுமா.
நிறைய பேருக்கு மாந்திரீகத்துல நம்பிக்கையும் கிடையாது. ஆனா இன்னைக்கு எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சுட்டீங்க நீங்க.
கண்டிப்பா.
அதாவது ஹேம்நாத்தா மர்கையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா உண்மையாலுமே நாங்களுமே அதை அப்படிதான் பார்த்தோம்.
நானும் அப்படிதான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட்.
ஐயோயோ க்ளோஸ் ஃபைல் க்ளோஸ் போல இருக்கு.
லைஃப்
ஏன்னா நல்லா பக்காவா எல்லாமே அவருக்கு சாதகமா இருந்து அவர் உள்ள போயிட்டாரு. நிச்சயமா அவரால் வெளில வர முடியாது. அப்படியே வந்தாலும் இந்த கேஸ்ல அவர் வந்து லாக் ஆயிடுவாருன்னு தான் நினைச்சோம். சோ நம்பிக்கை இல்லாதவங்களை கூட நீங்க இந்த மாந்திரீகத்துல வந்து ஒரு வழி பண்ணி பக்காவா காமிச்சிட்டீங்க. இதை வந்து எப்படிமா பாக்குறீங்க?
பக்தி அவன் வச்சது, அனுகிரகம் காலி பண்ணது. இதை நானும் நீயும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு.
கரெக்ட்,
நான் ஒரு கருவி, அந்த அம்பிகை பாதத்துல இருக்கிற ஒரு நாய்க்குட்டி நான். கரெக்ட் தானே?
உண்மைமா, கரெக்டுமா,
என்னம்மா சொல்ற? அவ போட பிச்சையில சாப்பிட்டு உயிர் வாழ ஜீவன் நான். இந்த ஆத்ம சரீரம் அவ பாதத்துக்கு முக்திக்காக இயங்கி நிற்குது. அப்படி இருக்கும் பொழுது அவன் எங்கேயோ இருந்து அந்த பக்தியோட அந்த அம்பிகையை தேடி வரும் பொழுது அவ எப்படி கைவிடுவா?
கரெக்ட்.
அவன் வரலன்னா இந்த பேச்சுக்கு இடம் கிடையாதே.
இன்னொன்னுமா, ஆக்சுவலா எண்ணூர்ல உங்க கோயிலுக்கு நான் நிறைய வாட்டி நானே வந்திருக்கேன்.
உம் ம்
அந்த மகா காளியோட சக்தி வந்து சொல்லும் போதே நமக்கு கையெல்லாம் வந்துட்டு சிலுக்கும், பூரிப்படையும்.
ம்
எவ்வளோ பிரச்சனையில வந்து நீங்க நிறைய பேருக்கு வந்து நீங்க உங்க பக்தர்கள் உங்களை தேடி வரவங்களெல்லாம் நீங்க கைவிட்டதில்லை.
ம்
ஆனா இந்த கேஸ் யாராலையுமே வந்து உடைக்க முடியாது.
எஸ்
ஏன்னா உள்ள மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா சாதகம்மா, ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே அவருக்கு வந்து எதிராக தான் இருந்தது.
ம் கண்டிப்பா. ஆமா ஆமா. அதாவது ஐம்பத்தேழு பேர் ஏறியும் அதை அம்மா பொடி பொடியா ஆக்குனான்.
அத எப்படிமா காளி அம்மாவோட சக்தி இந்த அளவுக்கு லைவா எப்படிமா?
<laughs> ஆமா, அது அதுதான் அவளோட சக்தி. அதாவது மாந்திரிகத்தோட உச்சக்கட்டம் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவன் தர்மத்தோட நிக்கிறவன். சி, நான் எப்பவுமே சொல்வேன், மாந்திரீகம் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலுமே அவன் தர்மத்தோடு நிக்கணும். தர்மத்துல நிற்கும் பொழுது பல இன்னல்கள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், அவமானங்கள் வரதான் செய்யும்.
ம்
ஆனா தோல்வி ஒரு காலம் நம்மளை தொடாது. வெற்றியின் உச்சக்கட்டத்துல நின் நிக்க வச்சு அவன் அழகு பார்த்துருவான். அந்த மாதிரிதான் இவனுக்கு வந்து அவங்களுக்கு செய்வன பண்ணது இவங்களுக்கு அடிச்சு அதை எப்பவுமே க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் ஆனா தர்மத்துல நின்றான் அவன். அதாவது உண்மையா நின்றான்.
ம்
உண்மையா தன் காதலியோட தன் மனைவியோட அவன் வாழணும்னு அந்த ஆசையை துடிச்சிட்டு இருந்தான். அதனாலதான் வந்து அம்பிகை பரிபூர்ணமா இவனுக்கு அனுகிரகம் பண்ணான். அந்த அனுகிரகத்தால அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் தவறே செய்யாதவன் தான் அர்த்தம்.
ம்
இவன் மேல ஒரு ஒரு கடுகளவு கூட ஒரு துயரம் ஏன்னு கேள, அவன் மேல கஷ்டம் இருந்து அவன் மேல அந்த பழிபாவம் இருந்தா என் கிட்ட வரவே முடியாது.
ம்
அம்மா அப்பவே அவனையே கேரம் போர்டு அடிச்சுக்காம அடிச்சிருப்பான்.
உண்மை உண்மை.
உண்மைதானே?
நானே பார்த்திருக்கேன் உங்ககிட்ட யாராலையுமே தப்பான ஒரு மைண்டை வச்சுட்டு கூட உங்ககிட்ட நெருங்க முடியாது.
உம் என் கிட்ட நெருங்கவே முடியாது. அம்மா ஒரு காலமும் ஒ- ஒத்துக்கவே மாட்டா. ஏன்னா நம்மளோட பூஜைகள் அந்த மாதிரி, அந்த பூஜையில ஒரு நாள் கூட அவங்களுக்கு முன்னாடி உடம்புல எரிய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி தெய்வ சக்தி படைச்ச தேவி இவ.
ம்
என்ன அப்படி இருக்கும் பொழுது அவன் தர்மத்தோட அந்த அம்பிகையை பரிபூர்ணமா நம்பினான். அவ பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணி, இதுல நான் நடுவுல நிற்கும் பொழுது நானே ஸ்டார்டிங்ல ரொம்ப யோசிச்சேன், அம்மா தாயே இவ்வளோ பெரிய கேஸா, அம்பிகை ஷாக்ல நான் மீண்டு வரல.
ஆ இன்னும் கூட அந்த ஷாக்ல இருந்து மீண்டு வர முடியல.
சரிம்மா நீ ஏன் பக்கத்துல இருக்க, நான் ஏன் பயப்படணும், உத்தரவு நீ கொடுத்துட்ட, பக்தி அவன் நிற்கிறான், தர்மத்தோட அந்த பொண்ணு இறந்துருக்கு, அந்த பொண்ணோட ஆத்ம சரீரமா அவன் அவன் வந்து பக்கத்துணையா இருந்து அவளு அவனுக்கு வந்து துணை நிற்குதுன்னா சரி இந்த பிரயோகத்தை நான் ஆரம்பிக்கிறேன் ஜெகன்மாதா சொல்லிட்டு ஆரம்பிச்சது. ஆக்சுவலி நீங்க என்ன கேட்கறதோ அவனை கேட்டிருக்கணும்.
ஆமா.
எவ்வளோ அதிசயங்கள் தெரியுமா? அவனே சொல்றான் என்கிட்ட, ஒரு ஒரு விஷயம் அவன் முன்னாடி போக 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 அவனுக்கு சாதகமாவே அமைஞ்சது எல்லாமே. அவனால் நம்பவே முடியலையாம். புரியுது? அவனுக்கு அவ்வளோ ஒரு விஷயம். அவன் எங்கெங்க போய் நின்றானோ அங்கெல்லாம் அவனுக்கு ப்ளஸ் ஆச்சு, மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆக்கி அவனை அப்படியே அப்படியே அந்த அந்த வீழ்ச்சியிலேருந்து தூக்கி இன்னைக்கு உட்கார வச்சுட்டாமா. சரி நல்லா புரிஞ்சுக்குங்க. சரி தர்மம் என்னைக்குமே ஜெயிச்சுதான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. புரியுதா உங்களுக்கு? இந்த தர்மத்துல அவன் எப்படியோட ஜெயிச்சிருப்பான். என்கிட்ட வரலன்னா கூட தெய்வம் அவனை காப்பாத்திருப்பான். இது ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான். இருந்தாலும் இன்னைக்கு அவனை உலகமே பேசி நசுக்கி நசுக்கின ஒரு ஏம்நாத்தை அம்பிகையை அவன் மேல இருக்க கரைகளை தொடச்சி அழகா தூக்கி உட்கார வச்சுட்டான். ஏன்னா அதுக்கு இந்த சாமுண்டி மலைக்காவை ஒரு காரணமா அம்மா வந்து டிசைட் பண்ணது. நான் நிஜமாலே நான் செய்த புண்ணியம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அம்மா மேல நான் வச்சு இந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட நான் செஞ்ச அந்த பூஜையோட பலன் இன்னைக்கு அந்த பையனுக்கு வந்து ஒரு நல்லது நடந்திருக்கு. இதுதான் உண்மை.
எப்படிம்மா இந்த மாதிரி எல்லாம் வந்து பெத்த மகள், அதாவது பணம் பத்தும் செய்யும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, பணத்தை கண்டா பணம் கூட வாயை பொளக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஏமா ஒரு பொண்ணு நல்லா இருக்காங்க அப்படின்னா எத்தனை காலத்துக்கு தான் பெற்றோருக்கே சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எதனால பெற்றோர்கள் இந்த அளவுக்கு இறங்குறாங்க?
சி ஆக்சுவலி வந்து நம்ம வந்து அவங்கள குற்றம் சொல்ல முடியாது என்ன கேட்டா. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு என்னன்னா, இப்போ சித்ரா வந்து அந்த ஏம்நாத்தோட மனைவி. இப்போ இவங்களுக்கு என்ன நினைச்சிருப்பாங்க, கணவன் வந்து முழுக்க முழுக்க மனைவியோட எல்லா சோர்ஸுமே எடுத்து தனியாக போயிடுவாங்க, நம்மளை வந்து இங்கே தனியாக விட்டுடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு சிறு சிறு எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதானம்மா.
தனியா விட்டுருவாங்க.
இப்போ பொசசிவ்னஸ் அவ்வளோதான்.
பொசசிவ்னஸ் எக்ஸ்ட்ரீம்.
ஒரு தாய் வந்து கண்டிப்பாக வந்து யாருமே வந்து அழிக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு தவறுகள் நடக்கும் பொழுது அது அந்த பிரயோகமே தவறு நடந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ அதனால தான் சொல்லுவேன், எப்பவுமே வந்து நம்மளோட இல்லத்துல, நம்மளோட வீட்டுல, நம்மளோட இந்து மத தெய்வத்துக்கு மீறின சக்தி எதுவுமே கிடையாது. அதையே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த பிரயோகத்தை பண்ணால தெய்வங்கள் நம்ம காப்பாத்துறோம். அதை தவிர்த்து நம்ம மற்ற மதங்களோட நம்ம வந்து சேர்ந்து ஏதாவது பண்ணும் பொழுது நம்ம எல்லாமே ஸ்ட்ரக்காகி நின்றோம். ஸ்ட்ரக்காகி நிற்கும் பொழுது கண்டிப்பா இந்த மாதிரி அபசகனம் பண்றவங்களுக்கும் காலியாகும், செஞ்சவங்களுக்கும் காலியாகும்.
அது உண்மை.
இன்னைக்கு இது ஒரு கலியுகத்துல ஒரு எக்ஸாம். பண்ற அந்த நபரும் இறந்துட்டாரு, யாருக்காக பண்ணாங்களோ அந்த பெண்ணும் இறந்துட்டா. கடைசியில யாருக்கு அவன் விலகுன்னு நினைச்சாலும் அவன் காப்பாற்றப்பட்டது. இதுதான் உண்மை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ மாந்திரீகத்துல எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா யார் வேணா போகலாம். ஆனா கரெக்டான பர்சன்ஸ் கிட்ட இருக்கும் பொழுது காப்பாற்றப்படலாம். ஏன்னா அவன் வந்து இவ்வளோ ஒரு இன்னல்ல வந்து என்கிட்ட நின்னான். அதாவது அவனால முடியவே முடியாது, ஊரே டிசைட் பண்ணிடுச்சு, அவன் முடிஞ்சிச்சு, அவன் கதை ஓவர் க்ளோஸ் சொல்லிட்டு அந்த க்ளோஸ் ஃபைலை எடுத்து தூசு தட்டி அம்மா வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை எழுதி அனுப்பிச்சிட்டா. போயிட்டு வா போடா, இந்த உலகத்துல இனிமேல் நீ சகல சௌபாகியத்தை நீ இரு சொல்லிட்டு அவன் பக்கத்துல நின்றா. இனி அவன் வாழ்க்கையில சகல சௌபாகியத்தோட நிற்பான். இனி அவன் தோட்டத்தெல்லாம் பொண்ணாவும் மென்மேல அவன் எல்லாம் வளர்வான்னு கண்டிப்பா இதன் மூலியமா நான் சொல்லிக்கிறேன். அவனுக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர்மா. இப்போ பொதுவா சொல்லுவாங்க, ஒரு செய்வினை எடுக்கிறப்போ வந்து நிறைய டஃப் கொடுக்கும் அப்படின்வாங்க. இது வந்து மோசமான செய்வினையா இருக்கு. ஏன்னா அவர் வச்சது ஒருத்தவங்களுக்கு, திருப்பி பாவம் இந்த பொண்ணு மாட்டிக்கிச்சு, அந்த சாருக்கு வந்து அது ஜெயிலுக்குள்ள போற அளவுக்கு ஆயிப்போச்சு.
அவங்களும் ஆமா ஆமா ஆமா
இதை நீங்க எடுக்கிறப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்தது?
அம்மா நம்மளுக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணாது. ஏன்னு கேளேன், நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கோ, இன்னைக்கு நிறைய பேர் அம்மா வச்சு ஏமாத்தி சாப்பிட்டவங்க தான் பல பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஏன் இந்த உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு நம்ம எண்ணூருக்கு வந்தீங்க, நம்ம கோயிலுக்கு வந்தீங்க, கோயில் எப்படி இருக்குது? சாதாரண ஒரு குடியில தான் அம்மா இருக்கிறா. ஆனா அந்த பூஜையோட பலம் எப்படி இருக்குது அது அதுதான் பார்ப்போம். எப்படி நான்லாம் வந்து அந்த காலத்து ரிஷிகள் முனிவர்கள் மாதிரி, அவங்களாம் வந்து பங்களால இல்லை, அவங்களாம் வெறும் குடியில தான் இருப்பாங்க. ஆனா என்ன பண்ணிருப்பாங்க, பூஜை பண்ணினே இருப்பாங்க, ஹோமங்கள் நடத்தி.
ம்
அந்த மாதிரி தான் நான் என்னோட குடியிலும் அதே மாதிரி தான். என்னோட குடியில என் காளி இருக்கிற நான் அவளுக்கு பண்ற பூஜைகள், பலிகள், ஹோமங்கள் பண்ண பண்ணது பண்ணபடி இருப்பேன்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது யாரால அதை தடுக்கிறது சக்தி இந்த உலகத்துல உண்டா சொல்லு?
கரெக்ட்.
அந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கே உன் தலையெழுத்தை எழுதியிருக்கணும். நீ மீறி வச்சுட்டா உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சக்கட்டத்துக்கு நீ போயிடுவ. இதுதான் உண்மை. பட் ஆனா எல்லாருமே இன்னைக்கு அதை தேடலையம்மா, பிரம்மாண்டத்தை தேடுறாங்க. பிரம்மாண்டமா இருந்தா அங்க போய் கொட்டுறாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கணும்னு புலம்புறாங்க. அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா உன் தலையெழுத்துல உன் கர்மால அப்படி கொட்டணும்னு விதி தான் நீ கொட்டிதான் ஆகணும். கரெக்ட் தானே? காளியை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்துல நம்ம எல்லாமே முடிஞ்சிச்சு, நம்ம முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இனி இந்த உயிர் உல உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம், இந்த உடல்ல உயிர் இருந்து என்ன பிரயோஜனம், அந்த நிலைக்கு ஏம்நாத் வந்ததால தான் அவனுக்கு இந்த சந்தோஷம் உச்சக்கட்டத்துல அம்மா வச்சிருக்கிறான். ஏன்னா அவன் பரி அந்த நிலையில தான் பக்தி வருமா, அந்த நிலையில தான் உனக்கு நம்பிக்கை வரும். இல்லைன்னா நீ என்ன பண்ணாலும் உன் மனமட்டைக்கு ஏறாது.
ஹேம்நாத்துக்கே ஒரு பெரிய திக் திக் அந்த இது இருந்திருக்கும் மைண்ட்ல, நான் கண்டிப்பா மாட்டுவேன்.
ஆமா, அவனே சொல்றான், அவனுக்கே தெரியுது, புரியுது, அவனுக்கே தெரியுது எனக்கு தான் ஏதோ பண்ணிருக்காங்க, அதுதான் மாறி ஏதோ இன்னும் ஆயிடுச்சு, அவனே ஃபீல் ஆயிட்டான். இப்ப நம்ம பூஜை பிரயோகம் ஆரம்பிச்சுமா அவனுக்கே தெரிஞ்சிச்சு. இப்ப பத்திரக்காளியோட அனுகிரகத்தால அவனுக்கு நல்லாவே இருக்கிறான், நல்லா திடகாத்தமா இருக்கிறான். அவனை சுத்தி அவனுக்கே அவனே சொல்றான், சொல்லுவான், என் மாதிரி என்னை என்னை சுத்தி ஏதோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லாவே தெரியுது எனக்கு, ஏதோ ஒரு சக்தி என்னை ஆட்கொண்டு இருக்கு, எனக்கு என்ன எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சமயம் இப்போ வந்து நம்ம கோயிலில் வந்து அவன் பரிகார பூஜை வந்து பண்ணணும். பண்ணுற டைம் அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கான் இப்போ. ஏன்னா இப்போ தான் ரிசல்ட் வந்தது.
ஸோ அநேகமாக ஒரு ஒன் வீக்லையோ டென் டேஸ்லையோ வந்து நம்ம பரிகாரத்தை பூஜை முடிச்சிருவோம். ஏன்னா வந்து காளியை பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன தேவையோ நம்ம நம்ம பண்ணி கொடுத்துட்டோம், அதை முடிச்சிடணும் நீங்கள். அப்போது அந்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் படையலிட்டு முடிக்கணும். அதுதான்.
ஓ,
ஆமாம், ஏன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பிரயோகம் ஆரம்பிச்சுட்டா ஆமாம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா வந்து முடிச்சிடுவாங்க.
முடியறது வந்து அந்த நல்ல விதமா வந்து அந்த படையல் போட்டு முடிக்கணும்.
அவங்க கொடுக்குற ஆடு தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துன்னு இருக்கிறோம். இப்போ நம்ம கோயில் இத்தனை ஆடு கொடுக்குறோம், இத்தனை பேருக்கு சோறு போடுறோம்னா யாரால இந்த மாதிரி பிரச்சனை உள்ள வரவங்க அவங்க சரி பண்ணவங்க தான் அவங்க நேர்த்தி கடன் தான் வந்து செஞ்சுட்டு போறாங்க.
ம், சூப்பர்.
புரியுதா?
ஆ,
என்னன்னா இவ்வளோ நாள் நம்ம பண்ணதை யாருமே நம்ம மீடியா முன்னாடி நிற்க வைக்கல. ஏன்னா எல்லாருமே வந்து யோசிப்பாங்க, பயப்படுவாங்க, ஐடென்டிஃபை ரிலீவ் ரிவீல் பண்ணுவாங்க.
ஆமா, ஐடென்டி ரிவீல் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது சொல்லிடுவாங்களா, மற்றவங்க நம்மள ஏதாவது தப்பாக நினச்சிடுவாங்களா, ஏன்னா இந்த உலகத்தில் அப்படிதான் இருக்குது அப்படிமா. பட் ஹேம்நாத் விஷயத்துல உலகமே வந்து எல்லாமே ஃபோக்கஸ் போனதால நாம இப்ப தைரியமா பேசுவோம்.
தப்பாதான் பேசுச்சு.
ஸோ அம்மா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா, அதாவது ஏன் நான் இருக்கிற உன் பக்கத்துல சொல்லிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் நினைச்சுக்கிறேன், அவ்வளவுதான். அதான் உண்மை.
அவர் என்னமா சொன்னாரு? ஏன்னா அவரும் மாட்டிக்கிட்டோம், நம்மளால வெளியில வர முடியாதுன்னு ஒரு பயம் இருந்திருக்கும், அந்த அச்சம்.
ஆமா ஆமா.
சோ அவர் வந்து வின் பண்ணி வெளியில வரும்போது உண்மை ஜெயிச்சிச்சு.
ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஃபோன் பண்ணான், எனக்கு தான் ஃபோன் பண்ண ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
ம்,
நான் இந்த என்னால் வந்து நான் நான் வந்து எல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு தான் எனக்கு நான் நினச்சேன். சொன்னா சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, வாழ்க்கையில் வந்து எத்தனையோ நல்லவங்க உள்ளே போய்க்கிறாங்க. சரி, ஜெயிலில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல.
பாவம், சந்தர்ப்ப சூழ்நிலை, வீண் பழி.
என் சந்தர்ப்ப சூழலுக்கு வீண் பழி எப்படின்னா ஊழ போகிற ஆ இல்லையா அந்த மாதிரி.
இப்ப இவருக்கே இல்லையா, விரும்பி நேசிச்சவருக்கு கொலை.
அதே மாதிரி வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. என்ன சொல்றீங்க? கரெக்ட் தானே? அதனால வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ நேரம் காலம் நீ அனுபவிக்கணும்னு விதி இருந்திருக்கு. இப்போ சப்போஸ் உள்ள இருக்கிறதா இல்லை மேலே இருக்கிறதான்னு கேட்டால் யாருன்னா உள்ள இருக்கிறதா ஒத்துக்குவாங்க. ஏன்னா உயிர் போச்சுன்னா உயிர் வராது. இப்போ உள்ள இருந்தால் இது வெளியே வந்துட்ட, உன் மேலே இருக்கிற அந்த கரையை வந்து அம்மா தொடச்சிட்டா இதுக்கப்புறமா உன் வாழ்க்கையில என்னமோ அந்த அம்மாவே உனக்கு நல்லபடியாக உன் நல்ல விஷயத்த பண்ணுவான், நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு வந்துருவான். பட் ஆனால் அதை தவிர்த்த இவனுக்கும் உயிர் போயிருந்ததுன்னா இன்னைக்கு நம்மளுக்கு உண்மை என்னன்னு தெரியாம போயிருக்கும்,
உம், ஆமா, பேசினது தப்பு, பேசினதாவே இருந்திருக்கும்.
பேசுனதா இருக்கும், உண்மை என்னன்னு தெரியாம போயிருக்கும். இதுதான் வந்து தெய்வத்தோட சக்தி. அதாவது ஒரு விஷயம் தப்பா நடந்திருக்கு, இந்த உலகத்தை தெரிய வச்சுட்டான் அந்த அம்பிகை, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அவன் காளி கிட்ட வந்ததால. சரி, அதனாலதான் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், பத்ரகாளி என்பது நீங்க நினைக்கிற மாதிரி தேவியே கிடையாது. தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் அவள். அவளுக்கு மேல ஒரு சக்தி ஈரேழு பதினாலு புவனங்களுக்குமே கிடையாது. ஓம் என்ற பிரணவத்தின் ஓம்கார நாயகியே அவதான். ஏன்னா எப்ப அந்த பரமேஸ்வரன் பஞ்சாட்சர நம்ம பாதத்துல போய் நின்றாலோ அப்பவே அவன் முடிஞ்சிச்சு கதை. அந்த பரமேஸ்வரன் மேல அவன் நின்றா பாரு, அப்பவே முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். சகலமும் அவ தான் நின்றுட்டான். அதுக்கு மேல பேச்சுக்கே அங்க இடம் முடியாது. அதாவது இல்லை என்ற சொல்லுங்க அத்தனைக்கு பேர் ஆம் சொல்லி எழுதி கொடுத்துருவான் அந்த அம்மா.
காளியம்மாவோட சக்தி எவ்வளவு பெரிய சக்தின்றது உண்மையை உங்ககிட்ட வரும்போது தான் எங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த இதை தெரிஞ்சிச்சு.
ஆமா,
சோ இன்னைக்கு அம்மா வந்து உங்களை மேலும் மேலும் உயர்த்திட்டு போய் முடியாத கேஸே வந்து நீங்க சூப்பரா வின் பண்ணி கொடுத்துட்டீங்க. இந்த தருணத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் நான் தான் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து எத்தனையோ பேர் வந்து இல்லை காளின்னு சொல்லிட்டு காளியோட வழிபாடுன்னு யாருக்குமே தெரியல. அதான் உண்மையும் கூட, புரியுதா? ஆக்சுவலி வந்து என்னோட பூஜையை பார்த்தீங்கன்னா பல வருஷங்களுக்கு, அதாவது ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி விட்டு போன பூஜைன்னு தான் நான் இப்போ கையில் எடுத்திருக்கேன்.
இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நிறைய இடத்துல அந்த பூஜை வந்து பண்ணதுக்கு ஆள் இல்லாமல் அந்த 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 ஜென்ரேஷன் அப்படியே மறைஞ்சு விட்டுடுச்சு.
ம் விட்டு போயிடுச்சு.
திருப்பி வந்து இந்த பூஜையை வந்து என்னோட குருமார்களால் அந்த பத்ரகாளியோட அனுகிரகத்தில் அம்மா ஒரு விஷயமா சொல்லி நம்ம கொடுத்ததால அவ அவ வந்து அந்த பூஜை சித்தி பண்ணிட்டா. அந்த சித்தி பண்ணதால் தான் இன்னைக்கு சக்சஸே வருது.
ம்
இல்லைன்னா அந்த பூஜை பண்ணிட்டு மறு பூஜை பண்ண முடியாது, ஆளுக்கு ஆள் பண்ணிட்டோம்.
ஐயோ.
இதுதான் உண்மை. ஆனால் அது என்னவோ என்னை விட்டு எல்லாமே விலகி இன்னைக்கு எல்லாமே விலகி திருப்பி எனக்கு எல்லாமே கிடைக்க வச்சது அந்த நம்பிக்கை தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு என்றைக்குமே வந்து காலத்துக்காக வெயிட் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நம்ம எதையுமே அவசரப்படக்கூடாது. பொறுமை ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தில் பொறுமை முக்கியம். அதுவும் நம்பிக்கை, தெய்வத்து மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்ம மனக்கட்டுப்பாடோட, மன தூய்மையோட, பொறுமையோட, தர்மத்தோட நிற்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா எல்லாமே வந்து காணல் நீர் தான் இங்கே. அந்த காணல் நீரில் எது உண்மையான தண்ணி, எது கே எது வந்து அகல பாதாளம் தண்ணி நம்மளுக்கு தெரியாது. இல்லை வெறும் எது காணல் நீர் தெரியாது. நம்மளை கரெக்டாக கொண்டு போயிட்டு அந்த நீரில் உட்கார வச்சு அந்த தண்ணியை குடிக்க வச்சு நம்மளோட தியாகத்தை தீர்க்கிறது தான் மகாகாளி. அப்போது எத்தனை மாயை நான் கடந்து வந்திருக்கணும், எத்தனை மாயை இந்த உலகத்துலேருந்து நான் விட்டு கொடுக்கணும், எத்தனை மாயையிலேருந்து நான் வந்து அதுலேருந்து வெளியே வரணும். ஸோ இதெல்லாம் அம்மா வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவா, நம்மளுக்கு எல்லாமே பார்ப்பா. இன்னைக்கெல்லாம் வந்து இல்லை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்க அவங்க நான் சாமி தான் சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் உலகத்திலே கிடையாது.
ம்
எல்லாமே ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ். எப்படி வந்து ஒரு டாக்டர்ஸ் வந்து என்னதான் தியரி பண்ண சொல்ல ப்ராக்டிக்கலில் போயிட்டு அவங்க கற்றுக்கின பிறகு தான் அவங்க ஆப்ரேஷனே பண்ண முடியும். அதே மாதிரி தான் மாந்திரிகமும். ஒரு ஒரு உயிரும் நம்ம வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு முக்கியம். புரியுதா? அவங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி எல்லையில்லாதது. ஏன்னா அவங்க காளியை மட்டும் நினைக்க மாட்டாங்க, அவங்க சாகம் வரைக்கும் என்னையும் அந்த நிலையிலேருந்து பார்ப்பாங்க.
ஆமா
அதுதான் அந்த அந்த பெருமை எனக்கு வந்து சேருது. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு சாமுண்டி மலைக்கு அம்மாவால தான் காளி வந்து கெட்டவ கிடையாது, காளி கருணையே வடிவான காளி மாதிரி ஒரு உன்னதமான தெய்வம் இல்லைன்னு இன்னைக்கு காளி பற்றி நீ எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு முதல் முதல்ல நான் தான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது. கரெக்ட் தானே?
ஆமா.
இன்னைக்கு அந்த அம்மா என்னை போட வச்சதால தான் இத்தனை அதிசயங்களும் இத்தனை கர்ம வினையிலிருந்து கூட காப்பாற்றுற சக்தி அந்த மகாசக்திக்கு உண்டுன்னு என்னால் அந்த அம்மா விளையாடிட்டு இருக்கிறா. அதுவே எனக்கு பெரிய கோடி கோடி புண்ணியம் தான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா எந்த ஜென்மத்தில் நான் நம்பிக்கையை தொட்டு வழிபாடு பண்ணணும், இல்லை எந்த ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணியிருந்தோம், இந்த ஜென்மத்தில் நான் திருநங்கையா மாறியும் இந்த நிலையை உட்கார வச்சு பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம் அது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா, ஆக்சுவலாமா இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். காளியோட பக்தர்கள் எல்லாருமே வந்து உங்களை அம்மாவோட மறு உருவமா தான் பார்ப்பாங்க, அவங்க அவதாரம்னே சொல்லலாம். சோ நம்பி உங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வந்தா நீங்க அதை முறியடிச்சு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவீங்கன்றதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விட்னஸ்னே சொல்லலாம்.
ஒரு
மிக்க மகிழ்ச்சிமா, நன்றிமா.
thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.